ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம ஆசைப்பட்ட உறவு, நேசிச்ச உறவு மனம் திறந்து பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு விரும்புகிற ஒரு காரியம்தான், அப்படிதானே? இப்படி நம்ம ஆசைப்பட்ட உறவு, விரும்பின உறவு எதுவுமே நம்ம கிட்ட ஷேர் பண்ணாம, மனம் திறந்து பேசாம, அவங்க மனசுல என்னதான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாம சில டைம் வந்து குழம்புவதுண்டு. இப்படி உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட உறவா இருக்கலாம், லவ்வரா இருக்கலாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு உறவு, நீங்க விரும்பின உறவு உங்ககிட்ட மனம் திறந்து பேசாம இருக்கிறாங்களா, அப்போ நீங்க இதை மட்டும் நீங்க செய்தா போதுங்க, கண்டிப்பா அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. சரியா? இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? நம்ம வாழ்க்கையில பாருங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு ஆணும்னாலும் சரி பெண்ணாலும் சரி, கப்பலா இருக்கலாம், இல்லைன்னா லவ்வரா இருக்கலாம், இது ஏதோ ஒண்ணு பார்ட்னர். இவங்க ரெண்டு பேர்த்துலயும் ஒருத்தவங்க வந்து ரொம்ப நல்லா பேசவங்களா இருப்பாங்க, இன்னொருத்தங்க வாய் திறந்து பேசாம அமைதியாவே இருப்பாங்க. ஒருத்தவங்க ரொம்ப நல்லா பேசுறத இன்னொருத்தங்க அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கவனிக்கிறவங்க வாய் திறந்து பேச மாட்டாங்க, கேட்கறதுக்கு மட்டும்தான் ஏதாவது ஒரு பதில சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது ரொம்ப நல்லா பேசிட்டு இருக்கவங்க கொஞ்ச நாள் பேசின பிறகு குழம்புவாங்க. எப்படின்னா, இவங்க ஏன் நம்ம கிட்ட பேச மாட்டாங்கிறாங்க, எதையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க, இவங்களுக்கு நம்மள பிடிச்சிருக்கா இல்லைன்னா பிடிக்கலையா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசனுக்குள்ள வருவாங்க. சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா, போய் நேராவே கேட்பாங்க, நீ எதனால என்கிட்ட பேச மாட்டாங்கிற, உனக்கு என்னை பிடிக்காம தான் இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு விரிதல் ஆகுது, விரிசல் ஆகுது உறவுகளுக்குள்ள. சரியா? இப்படி இருந்துன்னா ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உடனே முடிவு பண்ணாதீங்க. நிறைய பேர் பாருங்க, அவங்க கேரக்டரை தனிமை விரும்புற ஒரு குணநலங்களா இருக்கலாம். அப்படிங்கும்போது அவங்க அவங்க அவங்களுக்குள்ள ஃபேஸ்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்களுக்குள்ள இருக்கும். அதுக்காக உங்களை பிடிக்கல அப்படின்னு இல்லைங்க, உங்களை பிடிச்சிருக்கும், பட் அவங்க கேரக்டர் அப்படி. அப்படிங்கும்போது அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்களே தவிர, மற்றபடி உங்க கூட இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கல அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. பிடிக்கும். அவங்க குணம் வந்து அவங்க அமைதியாகவே இருக்கிற ஒரு குணமா இருக்கலாம். இப்போ அடுத்தது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்னா, எல்லாமே ஷேர் பண்றீங்களா, என் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களும் அவங்ககிட்ட சொல்றேன், ஆனா அவங்க எதையுமே எதையுமே சொல்றது இல்ல, அமைதியாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப இவங்களை எப்படிதான் பேச வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ள வரலாம். இதுக்கான ஒரு அழகான பதில் என்ன அப்படின்னா, நீங்க அவங்க கிட்ட பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் அவங்க கிட்ட நீ ஏதாவது பேசு, ஏதாவது என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்காம அவங்கள ஃப்ரீயா அவங்களுக்குள்ள ஃபேஸ நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. இப்படிப்பட்ட தனிமை விரும்புறவங்க என்ன நினைப்பாங்க பண்ணுவாங்க அப்படின்னா, எப்பவுமே தனிமையா தனக்கூடவே தன்னை பற்றி யோசிக்கிறதுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்க இப்படிப்பட்டவங்க எப்படி தெரியுமா யோசிப்பாங்க, இவங்க திமிரு பிடிச்சவங்க, தன்னை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க, இவங்க மனசுல அன்புங்கிறதே இருக்காது அப்படின்லாம் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். ஆனா அது உண்மை இல்லை. அவங்களுக்கும் உங்க எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற அன்பே மாதிரி அவங்களும் அன்பை காணிப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி யாராவது அவங்க கிட்ட வந்தாங்கன்னா அதுக்குள்ள சொல்யூஷன் கூட அவங்க சொல்லுவாங்க. ஆனா அவங்களுடைய விஷயங்களை மட்டும் அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. தனக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது தான் மட்டுமே அதை யோசித்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்படிப்பட்ட நபர் உங்க பார்ட்னரா இருந்தால், உங்க லவ்வரா இருந்தால், இல்லைன்னா உங்க மனைவியா இருந்தால், கணவனா இருந்தா, நீங்க அவங்க கிட்ட இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க செய்தா போதுங்க. அவங்க கிட்ட போய் அவங்கள ரொம்ப பேசு பேசு பேசுன்னு சொல்லி நச்சரிக்காம, கேள்விகளை கேட்காம கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுட்டு அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அதை வந்து நீங்க கவனிக்கணும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சிலவங்களுக்கு எக்ஸசைஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சிலவங்களுக்கு குக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சிலவங்களுக்கு கார்டனிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்படி நீங்க ஆசைப்பட்ட உறவு எந்த ஒரு இதுல இன்ட்ரெஸ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். நீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட அதை பற்றி பேச தொடங்கணும். இப்படி தனிமை விரும்புறவங்க அவங்களுக்கு இவங்க கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வரும்போது ரொம்ப நல்லா பேச தொடங்குவாங்க. அப்போ அவங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத நீங்க முதல்ல தெரிஞ்சு வச்சுட்டு அதன் படியா உள்ள அந்த கொஸ்டின்களை நீங்க கேட்கும் போது, அதை பற்றி நீங்க பேசும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட பேச தொடங்குவாங்க.
அப்படி பேச தொடங்கின உடனே அவங்க வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கிறது தவறு. கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட நெருங்கி வந்து பேச தொடங்குவாங்க. கொஞ்ச காலத்துக்கு பிறகு எல்லாம் ஒருவேளை ஷேர் பண்ணலாம், இல்லைன்னா தன்னுடைய அத்தனை விஷயங்களும் தான் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும்போது அவங்க ஷேர் பண்ணலைனாலும் உங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சிருப்பாங்க. அதனால ஒருத்தங்க உங்ககிட்ட ரொம்ப பேசல, உங்களை மாதிரி கலகலன்னு உங்க கிட்ட ப அவங்க பேசி பழகல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. அவங்க குணநலங்கள் அப்படித்தான். அதுக்கு ஏத்தது மாதிரி அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி உங்களை, அதாவது அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுல நீங்க பேசும்போது கண்டிப்பா அவங்க உங்களுக்கு செவி சாய்ப்பாங்க, கூடவே உங்ககிட்ட பேச தொடங்குவாங்க. இன்னொன்னு என்னன்னா, இப்படி அவங்க பேசும்போது உங்களுக்கு அந்த அவங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காம இருந்தா வேற, சிலவங்க பண்ற வேலை என்ன தெரியுமா, அதை கேட்காம மொபைல் நோண்டுறது, வேற எங்கேயெல்லாமோ பாக்குறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவங்க சொல்றத காது கொடுத்து கவனமா கேட்கறது மாதிரி உற்று நோக்கி கவனிச்சு நீங்க அதை காது கொடுத்து கேளுங்க. இப்படி கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காவே அவங்க உங்களுக்கு மதிப்பும் தருவாங்க. இன்னொன்னு என்னன்னா, அவங்க மனசுல இருக்கிற சில விஷயங்களை முதல்ல சொல்ல தொடங்குவாங்க. நாட்கள் போக போக உங்களையும் புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அவங்க அவங்க மனம் திறந்து உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. அதே போல நிறைய பேர் பண்ற வேலை என்னன்னா, தன்னை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள ப்ரெஸ் பண்ணும்போது இதை மட்டும் செய்யாதீங்க. என்கிட்ட பேசு, நான் எப்படி நடக்கிறேனோ அதே மாதிரி நட அப்படின்லாம் சொல்லி ஒவ்வொன்றையும் நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணும்போது கண்டிப்பா அவங்க உங்களை விட்டு விலகி போக சான்ஸ் இருக்கு. அதனால அவங்களுக்கு இதுல பிடிச்சிருக்கோ அதுலயும் நீங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி காமிச்சு அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேஸ் கொடுத்து நீங்க அவங்கள அவங்க கிட்ட சகஜமா பேசும்போது கண்டிப்பா அவங்க உங்ககிட்ட நேர்மையாகவும் உண்மையாகவும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணக்கூடியவங்களாகவும் மாறுவாங்க. அவங்களுக்கு எதுவுமே பிடிக்காது அப்படின்னு இல்லைங்க. யாருக்குமே எதுவுமே பிடிக்காது அப்படின்னு இந்த உலகத்துல இல்லை. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு தானே எல்லா விஷயங்களையும் போட்டுட்டு தனக்கு இருக்கிற பிரச்சனை தானே டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க இப்படிதான் இருப்பாங்க. தனிமை விரும்பிகள் அப்படின்னு இவங்கள சொல்லலாம். ஆனா நேசிக்கிற ஆசையா இருக்கிற உங்க மேலேயும் கண்டிப்பா அவங்களுக்கு அளவு கடந்த அன்பு இருக்கும். ஆனா அதை வெளிப்படுத்த தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதே மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்ககிட்ட பேசாம அப்படியே இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி புலம்பாம இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அவங்க மனம் திறந்து கொஞ்ச நாளையிலே உங்ககிட்ட பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.